ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். தேவகோட்டை திருச்செந்தூர் பாத யாத்திரை குழு ட்ரஸ்ட் சார்பில் நடைபெறும் வரலாற்று புகழ்மிக்க பாத யாத்திரை குழுவினரின் இன்றைய நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. தேவகோட்டை ஆனாருணா சோமசுந்தரம் ஐயா அவர்களால் தொடங்கப்பெற்ற இந்த பாத யாத்திரை ஏழாவது முறையாக தேவகோட்டையைச் சேர்ந்த வானாயினா சோமசுந்தரம் ஐயா அவர்கள் தலைமையில் அருளாடியாரின் ஆசி பெற்று கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்து தேசிய ஒருமைப்பாட்டுக்காக இந்த வரலாற்று சிறப்புமிக்க பாத யாத்திரையை துவங்கினார்கள். இந்த பாத யாத்திரையானது நூற்றி பதினெட்டு நாட்கள், நாலு மாதங்கள், ஏழு மாநிலங்கள், நாற்பது நதிகள், விந்திய சாத்புரா மலைகளை கடந்து மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் கடந்து செல்வார்கள். இந்த பாத யாத்திரை குழுவினரின் இன்றைய நிகழ்வுகளை நாம் இந்த வீடியோவில் காணலாம்.
வளம் பொங்கவா எளிமையகல வரம் தாவா வளம் பொங்கவா.
தில்லையம்பல நடராஜா நாதனே கணேசா.
காணவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேழும் பணிவுடன் உனையே துதி பாடும். பலவித நாடும் கலையேழும் பணிவுடன் உனையே துதி பாடும். கலையலங்கார பாண்டிய ராணி நேசா, கலையலங்கார பாண்டிய ராணி நேசா, மலையின் வாசா மங்கா மதியானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல் தீ தாண்டவா அமிழ்தானவா, அல் தீ தாண்டவா அமிழ்தானவா.
தில்லையம்பல நடராஜா
நாதனே
கணேசா.
வெல்லமன பாடி வரும் வேலவனை நாடி வரும் வெற்றி மிகு மாந்தரது கூட்டமே. தினம் கள்ளமில்ல உள்ளமெல்லாம் மெல்ல மெல்ல ஓடி வர கால்நடையில் புள்ளி மயில் ஆட்டமே. தோளையிலே தூங்குவதும் சாலையிலே தாங்குவதும் சண்முகனுக்கேற்றதொரு காவடி. தம் வேலையெல்லாம் விட்டு விட்டு காலை பகல் மாலையெல்லாம் வீரநடை போடுவதும் தேவடி. பள்ளயங்கள் போடுவதும் பந்தயமாய் ஓடுவதும் பாலனுக்கு போட்டதொரு பாலமே. தினம் துள்ளி வரும் வேலெடுத்து புள்ளி மயில் வாகனுக்கு தோளுரிய கால் நடக்கும் திலமே. தாங்குவதும் தூங்குவதும் தாளெடுத்து போடுவதும் தந்தினத்தான் போடுகின்ற தாளமே. தினம் சங்கமுகன் பாடுவதும் சிங்கமுகன் ஓடுவதும் சண்முகனுக்கேற்றதொரு மேளமே. ஆண்டியன உள்ளவனும் தூண்டியிலே வந்துடுவான் ஆறுமுக சாமியினை பாடு. அவன் கண்டிகதிர் காமமுடன் அண்டியவர் உள்ளமெல்லாம் காத்திருப்பான் அறுபடை வீடு. சுவாமி மலை பழனி மலை சார்ந்ததொரு தங்கி மலை சண்முக விலாசமென கூறு. இந்த பூமியிலே உள்ளவர்கள் சாமி என போற்றி நிதம் பூசுவதும் ஆறுமுகன் நீரு. வாரிவளம் மீறி வர பக்தரெல்லாம் ஏறி வர பழமோதிரும் சோலையில் நீ பாடு. தினம் ஊறி வரும் பக்தியினால் ஏறி வரும் சக்தியினால் உயரழகர் மலையினையே நாடு.
ராம் காசி ராமேஸ்வரம் பதிகம் காப்பு ஐம்பது. நாட்டின் நலமும் நகரத்தார் நல்வளமும் காட்டி வளர்கின்ற கங்கேசா, வீட்டில் எழுந்தருளி காக்கும் ராமேசா, எங்கும் கலந்தருளி காப்பாய் கலித்து. கலித்த உணர்வாலே காசிக்கு வந்தோம், அளித்த வரங்கள் அனந்தம், பலித்த இனிய கனவை நனவாக்கும் கோடிக்கனி ராமநாதன் கழல். கழலீந்து மார்க்கண்டன் கற்பாந்த காலம் வளவாழ்வு வாழ வரம் ஈந்தோய். உளமாற தென்கோடி தொட்டு நடக்கின்றோம் ராமேசா, இன்பமுடன் எம் யாகத்தை ஏற்று. ஏற்ற நடையால் எழில்காசி விஸ்வேசா, ஆற்றுப்படையாய் அடிபணிந்தோம், சாற்றும் தமிழ் மாலை ஏற்கும் தலைவா ராமேசா, அமிர்தமென எங்களையும் ஆக்கு.
ஆக்கி படைத்தவனை அண்டங்கள் அத்தனையும் ஊக்கி உணர்வூட்டும் விஸ்வேசா, நாக்கில் தினந்தோறும் உன்னாமம் திவ்ய மொழியே மனமெல்லாம் ராமேசன் மாட்டு. மாட்டில் எழுந்தருளும் மாண்புடையாய் விஸ்வேசா, காட்டில் நடந்தோமே கால்நடையாய் நாட்டின் ஒருமையினை காக்கும் உயர் ராமநாதா பெருமையினை தந்திடவே பேசு. பேசும் முறையெல்லாம் பேசாமல் ஏற்றருளும் காசி விஸ்வேசா காத்தருள்க. தூசிக்கும் கீழான எங்களை கீழ்கடலோய் ராமேசா மேலாக்கி மென்மை மெருகூட்டு.
காசி பாத யாத்திரையின் ஸ்தாபகர் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா அரசு அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி மகிழ்வோமாக. அவர்கள் காட்டிய வழியில் எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற நடப்பு அமைப்பு குழு தலைவர் அவருடைய நிர்வாக அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம். இன்று நம் யாத்திரையின் ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறாம் நாள். ஐயா அவர்கள் முதன் முதலாக சென்ற பொழுது அன்று நடந்த நிகழ்வுகளை ஒரு புத்தக வடிவில் கொடுத்திருக்கிறார்கள். அன்று நடந்த நிகழ்வுகளை அவர்கள் மொழியில் படிக்க கேட்கலாம். இன்று ஹைதராபாத் நகரத்தார் சங்கத்தின் சார்பில் எங்களுக்கு மாபெரும் வரவேற்பு கூட்டம் நடத்தினார்கள். அதற்கு இவ்வூரில் உள்ள நகரத்தார்கள் அனைவரும் தம் குடும்பத்துடன் வந்திருந்து எங்களை சிறப்பித்தார்கள். இங்கு நகரத்தார் சுமார் எழுநூறு பேர் உள்ளார்கள். இவ்விழாவில் எங்களுக்கு அவர்கள் வழங்கிய வரவேற்பு வரவேற்பு வருமாறு: உடலை வருத்தி உறவை மறந்து உள்ளம் நைந்து உருகும் போது கடலை கடைய வந்த நஞ்சை கண்ட கண்ட சிவன் மழலை பக்தி நமது எனினும் மனமகிழ்ந்து ஏற்கையில் குடலை வருத்தும் பசியை மறந்து கூடியவனை காண்கின்றோம். அரையறையாய் குறையாய் பக்தியுடன் அங்கும் இங்கும் மனமலைய நிறையாய் இறைவனை ஒரு நாளும் நினையா உலக மக்களிடம் குறையா நிதியம் அவனென்றும் குறையா அவனுள் பெருவென்றும் உடலாய் உரைத்து அவன் மனத்தை ஒளிமயமாக்குதல் தொண்டன்றோ. சேதுக்கரையில் மாசி மாதம் சேர்ந்து பதிமூவர புறப்பட்டு காசி சேத்திரம் வைகாசியில் காலால் சென்று சென்றடைய சாதிக்கும் திறனுடைய சோமசுந்தரனார் தலைமையில் பாதிக்கும் மேலாம் வழிநடந்து பாக்கியம் நகரம் வந்தடைந்தார். செய்யும் பய செய்யும் பயணம் சிறிதல்ல, சேர்த்து வைக்கும் மூலதனம் உய்யும் வழியை உலகினருக்கு உணர்த்தும் பயணம் இதுவாகும். ஐயா, உங்கள் பதிமூவரையும் ஹைதராபாத்தை வரவேற்க மெய்யாய் நகரத்தால் நாங்கள் இன்று மேன்மை மிகு வேறு பெற்றோம். காசியில் உறையும் விஸ்வநாதர் கருணைமிகு விசாலாட்சி தேசத்தில் பாதி கடந்து வந்து தரிசனம் காணும் உங்களுக்கு காசினியில் உயர் பதவன் தருவார், கண்ணனை காத்து புகழ் தருவார், பாசமாய் உனக்கு உதவுவோரும் பாத்திரம் அவர் அருள் நமக்கு என்று அன்று நகரத்தார்கள் அவர்களுக்கு வாழ்த்துப்பா வழங்கியிருக்கிறார்கள்.
காசிக்கு சரிபாதி தூரத்தை கடந்து வந்த நாங்கள் மறுபாதி தூரத்தை கடக்கும் என்ற முயற்சியில் நாளை முதல் ஈடுபட வேண்டும். இனி வழியில் எங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. எங்களுக்கு இதுவரை ஹைதராபாத் சரஸ்வதி டியூப் கார்பரேஷன் நிறுவனர் நா முத்தையா செட்டி அவர்களின் முகவரி உதவி செய்தது. இந்தியா முழுவதும் இருந்த பலர் எங்கள் கடிதங்களை அவர்கள் முகவரிக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அக்கடிதங்களை சேகரித்து பத்திரமாக எங்களுக்கு தந்தார்கள். இனி யார் முகவரிக்கு எங்கள் கடிதங்களை அனுப்ப செய்வது என்று சிந்தித்த பொழுது அவர்களே நாக்பூரில் உள்ள ஒரு நண்பரின் முகவரியை தந்தார்கள். இனி அந்த முகவரிக்கு எங்களுக்கு உரிய கடிதங்களை எழுதுமாறு எல்லோருக்கும் தெரிவித்தோம். இன்னும் இருபது நாளில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் முக்கிய நகராகிய நாக்பூரில் சென்று சேர்வோம். அதன் பின் நாற்பது நாளில் காசி சென்று சேர்வோம். நாகபுரி தாண்டினால் காசி நாட்டு நாட்டுக்கோட்டை சாயர் நட்சத்திரம் தான் எங்களுக்கு முகவரி. எங்களுக்கு ஏதாவது எழுத விரும்பவர்கள் காசிக்கு எழுதினால் அங்கே போய் அக்கடிதங்களை பெற்றுக்கொள்வோம். இதுதான் எங்கள் நிலைமை. இதற்கிடையில் எங்களோடு யாரும் தொடர்பு கொள்ள முடியாது. நாங்கள் எங்கே இருப்போம் என்பதை எங்கள் பயண நிகழ்ச்சிகளில் இருந்து அறியலாம். பிறர் எழுதும் செய்தி எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் எவ்வளவு அனாதையாக செல்கிறோம் என்பதை நினைக்கவே மனம் நடுங்குகிறது. ஆனால் காசி விஸ்வநாதர் எங்கள் அருகிலேயே வருகிறார் என்ற உணர்வும் முருகப்பெருமான் எங்களை வழிநடத்தி செல்கிறார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு தெம்பூட்டின. சிவா திருச்சிற்றம்பலம்.
வீடியோவை கண்டு மகிழ்ந்த நாம் அனைவரும் பாத யாத்திரை குழுவினர் எந்தவித இடையூறும் இன்றி காசியை சென்று அடையவும் அவர்களது நோக்கமான தேசிய ஒருமைப்பாடு சிறந்து விளங்கவும் காசி விஸ்வேஸ்வரை நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக. நம் அனைவருக்கும் காசி விஸ்வநாதரின் அருளும் ராமேஸ்வரம் ராமநாதரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.